எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
கிறிஸ்தேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த 28வது தின தவக்கால தின சிந்தனைகள் மாற்றமா ஏமாற்றமா, இதற்கு அன்போடு உங்களை லூர்து தொலைக்காட்சி வழியாக வரவேற்கிறோம். குறிப்பா இன்றிலிருந்து தொடர்ந்து வர இருக்கிற நாட்கள்ல கடவுள் எதுக்காக 10 கட்டளை கொடுத்தார், 10 கட்டளையினுடைய முக்கியத்துவம் என்ன, அதை ஏன் கடவுள் மனிதர்களுக்கு கொடுத்தார்? ஏதோ பொது நன்மை உறுதி பூசலுக்கு மட்டும் படிச்சுட்டு வருஷத்துல ஒரு தரம் பாவ சங்கீர்த்தனம் செய்யறப்ப மட்டும் அதை நினைச்சு பார்க்கறதுக்காக கடவுள் கொடுத்த ஒரு கட்டளை 10 கட்டளை அல்ல. ரொம்ப அழகா 1 யோவான் 5:3 அழகா சொல்லுது, ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில் தான் கடவுளின் அன்பு அடங்கியுள்ளது. அவர் கட்டளைகள் நமக்கு சுமையாய் இருந்தது இல்லை. ஸோ எதுக்காக கடவுள் 10 கட்டளை கொடுத்தார்? தொடக்க நூல்ல 3வது அதிகாரம் 15வது இறை வார்த்தையில ஆதி பெற்றோர் செய்த பாவம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா மனித குலத்திற்கு சாபத்தை கொண்டு வந்தது. ரொம்ப அழகா சொல்றாரு, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிங்காலை தீண்ட காயப்படுத்த முயல்வாய் என்று சொல்லுகிறார். அந்த இழந்த உறவு எவ்வளோ பாசத்தோட நேசித்து தன் சுவாசத்தை தந்து, தொடக்க நூல் 1:26 சொல்லுகிறது போல கடவுள் மனிதனை தனது சாயலில் பாவனையில் படைத்தார் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அந்த சாயலையும் பாவனையும் அவன் தன் பாவத்தினால் இழந்து போனான் அப்படிங்கிறத உணர்ந்தார் கடவுள். அதை மீட்டெடுக்க ஒரு முயற்சி தான். எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா கடவுளுக்கு பிரியமாய் பிரமாணிக்கமாய் நம்மால் இருக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்றார். ஏன் அப்படின்னு பாக்குறப்ப இந்த 10 கட்டளைகள் கிட்டத்தட்ட அமுராபி கோட் அப்படின்னு சொல்றாங்க, மிஸ்வாட் அப்படின்னு சொல்றாங்க, இன்னும் கிரேக்க இதுல சொன்னா டெக்கலாக் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 10 கட்டளைகள் எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா 613 சட்டங்களை யூதர்கள் மிக நுணுக்கமாக கடைபிடிப்பார்கள். 248 ஆம் சட்டங்களையும் 365 சட்டங்களை செய்யக்கூடாது அப்படின்னும் அவர்கள் கடைபிடித்தார்கள். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது மிக எளிமையா? 613 அப்படின்னு வர்றப்ப 248 எலும்புகள் மனிதர்களுடைய உடலில் இருக்கிறது. 365ங்கிறது வருடத்தின் நாட்களுடைய கணக்கு அப்படிங்கிறத வச்சு 613 சட்டங்களை அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருந்தார்கள். கடவுள் தொடக்கத்துல ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். அந்த உடன்படிக்கை தான், நீ என் பயிராயிருப்பாய், நான் உன் கடவுளாய் இருப்பேன், நீ போகிற இடமெல்லாம் என் பிரசன்னம் உன்னோடு போகும், நீயே ஆசீர்வாதமாய் இருப்பாயின்னு சொன்னாரு. தொடர்ந்து பாவத்துல தடுமாறிய தடம் மாறிய மனித குலத்தை மீட்பதற்கு இறைவன் மோசே வழியாக கற்பனைகளை கொடுக்கிறார். இந்த கற்பனையினுடைய முக்கியத்துவம், உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறோம், இல்லை ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறோம். அப்படி வாங்குகிற போது ஒரு ஹேண்ட்புக் அவர்கள் கொடுக்கிறார்கள். இதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்தினால் 5 நட்சத்திரங்களின் பிரதிபலனை நாம் அனுபவிக்க முடியும். அப்ப அதை பார்த்து, அதை படிச்சு, அதை புரிஞ்சு அதன்படி நாம் செயல்படுகிற போது நிறைய மின்சாரத்தை சேமிக்கலாம். அதை படிக்காம தூக்கி போட்டோம்னா சும்மா ஓடும். ஆனா அது நீண்ட நாட்களுக்கு அதனுடைய பலனை, சிறப்பை நாம் அனுபவிக்க முடியாது. 10 கட்டளை அது போலதான். 10 கட்டளை அப்படின்னு சொல்லுகிற போது முதல் 3 கட்டளைகள், இரண்டாவது 7 கட்டளைகள்னு இரண்டாக பிடிக்கிறார்கள். Love for God, love for human. கடவுளுடைய அன்பு அப்படின்னு முதல் 3 கட்டளைகள். அந்த கடவுளுடைய சாயலில் பாவனையில் படைக்கப்பட்ட மனிதர்கள் மீது அன்புன்னு சொல்லி அடுத்த 7 கட்டளைகள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, ரொம்ப அழகா மனித குலத்துக்கு கொடுத்தது. அப்ப நம்ம நினைச்சு பார்க்க வேண்டியது, இந்த கற்பனைகள் கடவுளுடைய உடன்படிக்கையில் நாம் நிலைத்து நிற்க இறைவன் கொடுத்த பொன்னான வாய்ப்பு. இன்னைக்கு இந்த 10 கட்டளை எப்படி நம்ம பயன்படுத்துறோம், ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு பெந்தகோஸ்தே வீடுகளில் நம்ம பார்க்குறோம், அவங்க அழகாக அந்த 10 கட்டளையை தங்களுடைய இல்லத்தில் வைத்திருப்பார்கள். ஏன் அடிக்கடி இது பார்க்குறாங்க? அது பார்க்குறப்பெல்லாம் உள்ளம் குத்துண்டவர்களா, நம்ம இப்படி சரியா இருக்கிறோமா, இதன்படி வாழ்கிறோமா அப்படிங்கிற எண்ணம், கேள்வி அவர்களுக்குள் வருகிறது. இந்த 10 கட்டளை குறித்து நம்ம யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவாய் இருக்கிறது. ஏதோ பொது நன்மைக்கு மனப்பாடம் பண்ண வேண்டிய ஒரு ஜெபமாக மட்டுமே நாம் அதை கருத்தில் கொண்டிருப்பதால் அது எவ்வளவு முக்கியம்னு கடவுள் ஏன் சொல்றார் அப்படின்னா, ரொம்ப அழகா விடுதலை பயண நூல் 25:16 சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த 10 கற்பனைகளை அந்த உடன்படிக்கை பேழைக்குள் 3 காரியங்கள் வைக்கப்பட்டிருக்கும், அதுல ஒண்ணு எதுன்னு சொல்லி தன்னுடைய முக்கியத்துவத்தை, கடவுளுடைய பிரசன்னம் அந்த உடன்படிக்கை பேழையில் இருந்ததை அந்த 10 கட்டளைகளோடு இணைத்து இறைவன் நமக்கு அழைப்பை கொடுக்கிறார். 2 இடத்துல வேதாகமத்துல இருக்கு. அதை உணர்ந்து அதை படித்து வாழ்வாக்க, நம் வாழ்க்கையை செப்பைப்படுத்திக் கொள்ள, இறைவனுக்கு ஏற்புடையவர்களை மாற இறைவன் கரங்களில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். 10 கட்டளைகள் கடவுள் சட்டங்களை வெளிப்படுத்தியது மட்டுமல்ல, பல வழிகளில் ஒழுக்கமான வாழ்வு வாழ உதவுகிறது. அவர் இரக்கத்தை தருகிறார். அருளின் வழியாக பாவத்திற்கு சோதனைக்கும் நம்ம ஏற்புடையபடி தடுத்தாட்கொண்டு வாழ ஆண்டவரிடத்தில் வரம் கேட்போம். நேசிக்கிற தெய்வமே, ஆதாம் ஏவாளின் பாவம் இதோ இன்றைக்கு நாங்களும் அந்த கடவுளின் சாயலை பாவனையை இணைந்து வாழ்ந்து இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கற்பனைகள் எங்களுடைய வாழ்க்கை புது படைப்பாய் மாற்றட்டும். கடவுளுக்கு ஏற்புடையவர்களை எங்களை எழுப்பட்டும். கடவுளுக்கு பிரியமானவர்களை வாழ மாறச் செய்யட்டும். இந்த கற்பனைகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ஒவ்வொரு கத்தோலிக்க குடும்பங்கள் இந்த 10 கற்பனைகளை கண் கொண்டு சிறப்பாய் கடைபிடிக்க வழி நடத்தும். ஜெபம் கேட்டு ஆசிர்வதி ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.